நான்வெஜ் டேஸ்ட்டில் வெஜ் சுக்கா எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். கூடவே உப்பு ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா காஞ்சதும் மில் மேக்கர் நூறு கிராம் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்க, நல்லா பஞ்சு போல் வந்திருக்கு. இப்போ தண்ணி நல்லா வடிகட்டி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மில் மேக்கர் சுக்கா செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு மூணு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூனுக்கு சோம்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் இஞ்சி சேர்த்து நல்லா பொரிய விட்டு இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகட்டும். ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்க அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு கருவேப்பிலை சேர்த்து கலந்து விடுங்க. வெங்காயம் வதங்கி வரட்டும். வெங்காயம் வதங்கினதும் ரெண்டு தக்காளி எடுத்து வச்சிருக்க அதையும் சேர்த்து உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா கலந்து விட்டுட்டு தக்காளி வதங்கட்டும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூனுக்கு மல்லித்தூள், கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மில் மேக்கரை சேர்த்துக்கலாம். மில் மேக்கரை சேர்த்துட்டு ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் சுக்கா மாதிரி செய்யறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கிரேவினா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி வடிஞ்சு நல்லா திக்கான பிறகு கொத்தமல்லி தூவி இறக்குனா நம்மளோட சோயா சுக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.